வணக்கமுங்க. நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா 25 சென்ட் உள்ள லேண்டு தான் பார்க்க போகிறோங்க. இந்த 25 சென்ட் வந்து பார்த்திங்கன்னா ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு ஃபேஸ்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 அடி வருதுங்க. இந்த 25 சென்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான ரெட் சாயில் லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லொக்கேஷனு அருமையான லொக்கேஷனில் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பெதப்பம்பட்டி to Udumalai main road மேலே கிழக்க பார்த்து இந்த சைட் இருக்குது. வாஸ்துப்படி இருக்குதுங்க. நம்ம வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வச்சுக்கலாம். இல்லை 25 சென்ட் வச்சு நம்ம ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறனாலும் கட்டிக்கலாங்க. மெயின் ரோடு ஃபேஸில் இருக்கிறங்காட்டி. அப்புறம் இல்லை நம்ம ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டி ஒரு ரெண்ட்டுக்கு விடனாலும் விடலாம். எல்லாத்துக்கும் சூட்டபுளான லேண்டு தான் இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா 25 சென்ட் உள்ள லேண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு Udumalai to Pedappampatti main road மேலே இந்த பூமி இருக்குதுங்க. உடுமலைக்கு பக்கமாக இருக்குது. அதாவது உடுமலையிலேருந்து ஒரு 6-7 கிலோமீட்டர் தான் இந்த லேண்டுக்கு வந்து வருதுங்க. உங்களுக்கு பக்கத்தால் எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. ஸ்கூல் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. பைபாஸ் கூட ஒரு 2 to 2.5 kilometre என்னமோ வருதுங்க. அதனால் உங்களுக்கு எல்லாத்துக்குமே பக்கம்தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு பக்கத்தாலே ஒரு ஊரெல்லாம் இருக்குது. இந்த லேண்டோட ஓனரு சென்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 5 லட்சம் ஃபைனலாக சொல்கிறாருங்க. அது உடனடி கிளம்பி வச்சதில் நம்ம அனுசரித்து பேசிக்கலாங்க. எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நேரில் காமிக்கிற பிடிச்சது ஓனர்கிட்ட போய் டேரெக்டாக உட்கார வச்சு பேசிக்கலாங்க. எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. வேறு லேண்ட் வேணாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா பக்கமும் நம்மகிட்ட லேண்ட் அவைலபிள் இருக்குது. நீங்கள் எந்த இடத்துல கேட்குறீங்களோ அந்த இடத்துல நல்லபடியாக உங்களுக்கு முடிச்சு தரேங்க. வீடியோ புதுசாக பார்க்குறீங்க நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோலாம் உங்களுக்கு டேரெக்டாக வரும். எங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க.